பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி சொன்ன மாதிரியே கோபியும் ரொம்பவே ஒதுங்கி நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. தாத்தா சொன்னபடி, தாத்தா நினச்சபடி அம்மாவே எல்லா சடங்கையும் செய்யட்டும் அப்படின்னு இங்கே பாக்கியாவோட பசங்களும் ஒத்துக்க, ஈஸ்வரி சொன்ன விஷயத்துக்கு இங்கே பாக்கியா முதல்ல நான் எப்படித்தான் இதெல்லாம் செய்ய முடியும், உங்கள் பையன் கோபி இருக்கும்போது நான் எப்படி இதெல்லாம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஈஸ்வரி, கோபி என் பையனே இல்லைன்னு எல்லாரும் முன்னாடி நான் சொல்லிட்டேன், இதே தான் உன் மாமாவும் சொன்னார். இப்போ நீ என்னோட மருமக இல்லை, என்னுடைய மக. அப்படி இருக்கும்போது உன்னுடைய அப்பாவுக்கு எல்லா உரிமையோடையும் எல்லா சடங்கையும் நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் பாக்கியாவும் எப்படியாவது தன்னுடைய மாமனாரோட ஆசையை நிறைவேற்றணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஈஸ்வரியும் இதே விஷயத்த சொன்னதுனால இங்கே எல்லா சடங்கையும் செய்கிறதுக்காக ஒத்துக்கிறாங்க. அங்கே வந்தவங்க எல்லாரும் ஒரு மாதிரி கோபியை பார்த்து பேசுகிறாங்க. ஏதோ இவர் இவங்க வீட்டுக்கு பிடிக்காம ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒதுங்கி இருந்ததால தான் இப்போ அவங்க அப்பாவுக்கு கூட சடங்குலாம் செய்ய முடியாமல் யாரோ மாதிரி இங்கே ஒதுங்கி நிற்க வச்சுட்டாங்க போல. ஏற்கனவே ஈஸ்வரி ராமமூர்த்தியோட அறுபதாவது கல்யாணத்தில் கூட அவங்க மருமக பாக்கியா தானே முன்னாடி நின்று எல்லாத்தையுமே சீரும் சிறப்பாக செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட பையனை வீட்டில் உள்ள எல்லாருமே ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. அதனால தான் கோபி இப்படி தனியாக நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சடங்கையும் அந்த பாக்கியா தான் செய்ய போகிறாங்க போலயே அப்படின்னு இங்கே கோபி காதுபட எல்லாரும் பேசிக்க, இதெல்லாம் கேட்டு கோபி ரொம்பவே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு. என்னுடைய அப்பாவுக்கு எல்லா உரிமையோடையும் செய்ய வேண்டிய விஷயத்த செய்ய விடாமல் என் பசங்க மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியா எங்கள் அம்மான்னு எல்லாரும் என்னை இப்படி ஓரமாக ஒதுக்கி நிப்பாட்ட வச்சுட்டாங்களே, இப்படி நான் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு இங்கே பாக்கியாவும். இங்கே ராமமூர்த்தியும் ஈஸ்வரியும் ஆசைப்பட்ட மாதிரியே ராமமூர்த்தியோட எல்லா சடங்கையும் ரொம்ப நல்லபடியாக பண்ணி முடிக்கிறாங்க பாக்கியா. யாரும் எந்த குறையும் சொல்லாதபடிக்கு நல்லா அழகாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்தவங்க எல்லாரும் பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் வீட்டுக்காரர் விட்டுட்டு போனாலும், டிவோர்ஸ் கொடுத்துட்டு போனாலும், ஏமாத்திட்டு போனாலும் இந்த பாக்கியா தலை நிமிர்ந்து வாழ்றதுக்காக ஹோட்டலோட ஓனரானது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க எல்லா பசங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு மாமியார் மாமனாரை தன்னுடைய அப்பா அம்மாவாக கவனிக்கிற பாக்கியா மாதிரி ஒரு மக மருமக கிடைக்கிறதுக்கு ஈஸ்வரியும் இந்த ராமமூர்த்தியும் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். இந்த கோபியை நம்பி பாக்கியா இந்த கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இந்த வீட்டில் படாத பாடுபட்டு இப்போதான் தலை நிமிர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால இவங்க இவங்க பசங்களோட இருக்கிறதே ரொம்ப நல்லதுன்னு தான் வீட்டில் உள்ள எல்லாருமே கோபியை ஒதுக்கி வைக்கிறாங்க போல. என்னதான் பையனாக இருந்தாலும் மன்னிச்சு ஏற்றுக்க முடியாத பல விஷயங்களை இந்த கோபி செஞ்சிருக்காரு அப்படின்னு வந்த சொந்தக்காரங்க எல்லாருமே பேசிக்க, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் ராதிகாவுக்கும் இன்னொரு பக்கம் கோபிக்கும் மனசு வேதனையாக இருந்தாலும் பாக்கியாவை நினைக்கும் போது ரொம்பவே கடுப்பாகிறாங்க. அங்கே வந்தவங்க போகிறவங்க எல்லாரும் கோபியை பற்றியே ரொம்ப ஏளனமாக பேச, இதை கேட்டு தாங்க முடியாத கோபி ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட பேசுறதுக்காக போறாரு. இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே இருக்காங்க. கோபியை பார்த்து ரொம்ப கோவமா, டேய் கோபி போதுமாடா, இப்போ உன் அப்பாவும் இல்லை, மறுபடியும் எதுக்காக என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்க? உன் அப்பா இருக்கும்போதே நீ இந்த வீட்டுக்குள்ளே வர கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பா தான் அங்கே போயிட்டாரே, அப்புறம் மறுபடியும் எதுக்காகடா அம்மான்ற உரிமையில என்கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்க, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு கோபி, பார்த்தீங்களாம்மா வந்த சொந்தக்காரங்கள்லேருந்து வரவங்க போகிறவங்க எல்லாரும் என்ன ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. பாக்கியா தான் ரொம்ப நல்ல மருமகளாம், ஆனால் நான் என்னவோ இந்த குடும்பத்துக்கு ஆகாததை செஞ்சிட்டேன்னு வாய் கூசாமல் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காங்கம்மா. இதெல்லாம் எனக்கு தேவையா? அப்படி நான் உங்களுக்கு என்னம்மா செஞ்சுட்டேன்? பாக்கியா கூட வாழ பிடிக்காம பாக்கியா எனக்கு ஏத்தவ கிடையாதுன்னு நினச்சி அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டேன், ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டேன். இதில் என்னம்மா தப்பு இருக்குது? அப்படியே நான் ராதிகாவை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் உங்களையும் அப்பாவையும் பார்த்துக்கலையா? இல்லை என் பசங்களுக்கு தேவையானதை தான் நான் செய்யாமல் விட்டேனா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே கோபி பேசிக்கிட்டே இருக்க இதை கேட்ட ஈஸ்வரி தாங்க முடியாமல், போதும் நிறுத்து கோபி, அப்படி நீ உன் பசங்களுக்கும் எங்களுக்கும் என்னத்தை செஞ்சுட்ட? இந்த வீட்டுக்கு அவமானத்தை மட்டும்தான் தேடி கொடுத்த. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா இப்போ இந்த நிலமையில என்னை விட்டுட்டு போக காரணமே நீ மட்டும்தான். இங்கே இந்த கோபிக்கு பாக்கியாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே கூடாது. பாக்கியா ஒரு நல்ல வாழ்க்கையில் இருந்திருந்தா கூட அவள் இப்படிப்பட்ட அவமானத்தெல்லாம் தாங்கியிருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போய் தான் பாக்கியா இந்த நிலமையில இருக்கா. எனக்கா இருந்தாலும் பாக்கியா நல்லபடியாக இருக்கணும்னு எப்போ பார்த்தாலும் பாக்கியாவை பற்றியும் உன்னை பற்றியுமே உங்கள் அப்பா யோசனை பண்ணிட்டு இருந்தாரு. அதனால தான் உங்கள் அப்பாவுக்கு திடீர்னு இப்படி நெஞ்சு வலியே வந்திருக்குது. இப்பையும் நீ என்னவோ நல்லவ மாதிரியே பேசிட்டு இருக்கியே தவிர்த்து என் மேலேயும் பாக்கியா மேலேயும் உங்கள் அப்பா மேலேயும் தப்பு இருக்குன்னுட்டு எங்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? முதல்ல இங்கேருந்து கிளம்பு, ஆனது ஆயாச்சு. உங்கள் அப்பா என்னை விட்டு பிரிஞ்சு போன மனவேதனையே இன்னும் என்னால் தாங்க முடியல. அப்படி இருக்கும்போது நீ வந்து கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்லவே முடியாது கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயம் அங்கே பாக்கியாவும் இங்கே எழில் செழியன் எல்லாருமே வீட்டுக்குள்ளே வர உடனே கோபி ரொம்ப கோபமாக பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா, முன்னாடியே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் அப்பாவோட சொத்து எல்லாத்தையுமே கையெழுத்து வாங்கி ஓன் வசம் படுத்திக்கிட்டு இப்போ ஒன்றும் இல்லாதவனா என்னை வெளியில் அனுப்பினது மட்டும் இல்லாமல் யாரும் இல்லாமல் என் அம்மாவையும் என்னையும் பிரித்து என் பசங்க என்னை மதிக்காத அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டல, இதுக்கு தானே ஆசைப்பட்டுட்டு இருந்த. என் அப்பாவும் அம்மாவும் என்னை எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்தாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு என்னை வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு கொண்டு வந்தது எல்லாமே பாக்கியா நீ மட்டும்தான் காரணம். இன்னைக்கு வந்தவங்க எல்லாரும் என்னை எவ்வளோ ஏளனமாக பேசுனாங்க தெரியுமா? தான் பையனாக இருந்துக்கிட்டு ஒரு தகப்பனுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையை கூட செய்ய விடாமல் கோபி இப்படி வெளியில் நிற்கிறாருன்னா இந்த கோபி அப்போ என்னெல்லாம் செஞ்சுருப்பாரு? அதனால தான் வீட்டில் உள்ள எல்லாருமே இவரை ஒதுக்கி ஓரமாக நிற்க நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசினாங்க. ஒன்றை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசினாங்க. இதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? இப்படி என் பசங்களும் என் அம்மாவும் நான் வேண்டாம்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்தது நீ தானே. அப்படி நான் அந்த வீட்டுக்காக என்ன செஞ்சுட்டேன், என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாரும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எதையுமே என்னை செய்ய விடாமல் எதுக்காக தடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல், என்ன பாக்கியா, உனக்கு என் அப்பாவும் அம்மாவும் அவங்களோட உரிமையை மட்டும்தானே முக்கியம். அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா உன் பேரில் எழுதி வச்சிருக்க சொத்தெல்லாம் எதுக்காக அடையணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க? எல்லா சொத்தையும் பேசாமல் எனக்கே கொடுத்துட வேண்டியதானே? எங்கள் அப்பாவோட சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் அப்பாவையும் அம்மாவையும் நல்லா கவனிக்கிற மாதிரி நடித்து ஏமாற்றி வீட்டில் உள்ள எல்லாரையும் உன்னோட கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்னை இந்த வீட்டுக்குள்ளேயே வர விடாமல் தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்க. உன்னை பற்றி எனக்கு தெரியாத பாக்கியா? காரணம் இல்லாமல் யாரையும் இப்படி நல்லபடியாக பார்த்துக்கவே மாட்டியே, அதுதானே உன்னுடைய குணம். நீ என்ன நல்லபடியாக கவனிச்சு நல்லபடியாக பார்த்துருந்தா நான் எதுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்?
நான் நீ ஏன் என்ன வேண்டான்னு ஒதுக்குனதுக்கு அப்புறமாவும் உன்னோட குணம் எனக்கு பிடிக்கலன்னு தானே இப்போ ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். அதுவும் பிடிக்காம என்னை பற்றி எங்கள் அப்பா அம்மா கிட்ட தப்பு தப்பாக சொல்லி இப்போ வந்த எல்லாருமே என்னை எப்படிலாம் பேசுனாங்க தெரியுமா? வாய் கூசாமல் நடந்த உண்மை என்னன்னே தெரியாமல் நீ என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு நான் தான் இந்த குடும்பத்துக்காக ஏதோ ஆகாத விஷயத்த செஞ்சுட்டேன்னு அப்படி ஏளனமாக பேசிட்டு போகிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் பாக்கியா. உன்னை நான் சும்மா விட போகிறதே இல்லை. உனக்கு உறவுகள் தான் முக்கியம்னு நினைக்கிற, சொந்த பந்தம் தான் முக்கியம்னு நினைக்கிற, அப்புறம் எதுக்கு எங்கள் அப்பாவோட சொத்தெல்லாம் உனக்கு? அதை எல்லாத்தையுமே என் பேரில் எழுதி வை. அந்த சொத்துக்கு நானே உரிமையாயிக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா மேலே தான் உரிமை இல்லைன்னு சொல்கிறீங்க, ஏன் அவரோட சொத்து கூட எனக்கு வரக்கூடாதா என்ன? எங்கள் அப்பாவோட சொத்து பையனுக்கு தானே வந்தாகணும், அதான் உரிமையோட கேட்குறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே பாக்கியா, சொத்தை பற்றி என்கிட்ட பேச உங்களுக்கு என்னங்க இருக்குது? மாமா என் பேரில் எழுதி வச்ச சொத்து எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சொத்து மேலே ஆசைப்பட்டு நானாக எழுதி வாங்கலை. மாமா என்னுடைய பசங்களுக்காகவும் எனக்கு ஒரு பிடிப்பு இருக்கணுன்றதுக்காக தான் எனக்காக சொத்தெல்லாம் எழுதி வச்சுருக்காங்களே தவிர்த்து நான் யார்கிட்டேயும் கேட்டு இந்த சொத்தெல்லாம் வாங்கவே இல்லைங்க. இந்த விஷயத்தை பற்றி இனி என்கிட்ட பேசவே பேசாதீங்க. எங்களையே ஒழுங்காக பார்த்துக்காத நீங்கள் சொத்து மேலே ஆசைப்பட்டுட்டு இப்படி வந்து கேள்வி கேட்கறதுல மட்டும் என்ன நியாயம் இருக்குது? நீங்கள் எனக்கு ஒரு நல்ல புருஷனாக இல்லாமல் இருந்தாலும் உங்கள் அப்பா அம்மாவுக்காவது நல்ல மகனாக இருந்திருக்கலாம், இல்லை நம்ம பசங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவாக ஒரு முன் உதாரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி நீங்கள் எதுவுமே செய்யலையே. உங்கள் வாழ்க்கை தான் முக்கியம், உங்களுடைய ஆசை தான் முக்கியம்னுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு வளர்ந்த பசங்க இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டீங்க. அப்புறம் பசங்களை பார்க்கணும், உங்களுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்னு எல்லா பொறுப்பும் என்கிட்ட வரும்போது எல்லாத்தையும் நான் நேர்த்தியாக செய்ய மாமா எனக்கு அவ்வளோ உறுதுணையாக இருந்தாங்க. மாமா எனக்கு ஒரு அப்பாவாக நல்ல துணையாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மாமாவும் அத்தையும் எப்பயுமே என் கூட இருக்கணும்னு மட்டும்தான் நான் யோசனை பண்ணினே தவிர்த்து அவங்களோட சொத்தை பற்றியோ இல்லை அந்த சொத்தை நான் வாங்கிக்கணும்னு என்றைக்கும் நினச்சது கூட இல்லை. ஆனாலும் மாமா உங்களுடைய பசங்களுக்காக தான் சொத்து எல்லாத்தையும் என்னோட பேரில் எழுதி வச்சுருக்காங்களே தவிர்த்து நீங்கள் அதை வீண் பண்ணிடக்கூடாது, கஷ்டப்பட்டு வாங்கின சொத்து எல்லாமே என் பேரில் இருந்தால் சரியாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதில் நீங்கள் தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் வேண்டாம், இந்த குடும்பம் வேண்டான்னு பசங்கள்லேருந்து யார்கிட்டேயுமே பேசாமல் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போனதுக்கப்புறமா இப்போ உங்கள் அப்பாவோட சொத்து உங்களுக்கு முக்கியம், இப்போ உங்கள் அப்பா முக்கியம்னு வந்து நிற்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? சொந்தமாக உழைச்சி உங்களுக்குன்னு ஒரு ஹோட்டல் இருக்கா இல்லையா? அது மூலமாக சம்பாத்தியம் பண்ணி நீங்களும் ஒரு நல்ல இடத்தெல்லாம் வாங்க வேண்டியதானே, சொத்தெல்லாம் வந்து சேர்த்து வைக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு அப்பாவோட சொத்து முக்கியம்னு உங்களுடைய அப்பா இல்லாத நேரம் வந்து கேட்குறீங்க பாருங்க. இப்படியெல்லாம் கேட்க உங்களுக்கு வாய் கூசவே இல்லை, அசிங்கமாகவே இல்லை? நீங்கள் நிறையா படிச்சிருக்கேன், எனக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குன்னுட்டு தானே புதுசாக ஹோட்டல்லாம் ஆரம்பிச்சிங்க. ஏன் அந்த ஹோட்டல் மூலமாக வருமானம் இல்லையா? இப்படி யார்கிட்டயாவது சொத்தை வாங்கி தான் நீங்கள் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களால் சம்பாதிச்சு சொத்தெல்லாம் வாங்க முடியாதா?
அப்பா அம்மாவை ஒழுங்காக வச்சு பார்த்துக்க முடியாது. உங்களை நம்பி வந்த உங்கள் அம்மாவோட நிலமை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்களா இல்லையா? உங்கள் பொண்டாட்டி ராதிகா அவங்கள எவ்வளோ கண்ணுங்கருத்துமாக கவனிச்சுக்கிட்டாங்க. எப்படிலாம் அவமானப்படுத்தி அவங்கள வீட்டை விட்டு அனுப்புனீங்க. அப்படி இருக்கும்போது அம்மாவை பார்த்துக்க முடியாது, அப்பாவுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க முடியாது, பக்கத்தில் வச்சு ரெண்டு பேரையும் பார்த்துக்க முடியாது. ஆனால் அவங்களோட சொத்து மட்டும் உங்களுக்கு வேணுமா? சொத்தையும் தர முடியாது, ஒன்றும் தர முடியாது. இந்த வீட்டில் உள்ள யாரும் உங்களை உறவாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. முதல்ல நீங்கள் நின்று பேசிகிட்டு இருக்கிறது என்னோட வீட்டில். வந்தீங்களா? எல்லாமே முடிஞ்சு போச்சுல்ல, கிளம்பி போயிட்டே இருங்க. உங்கள் மனைவி ராதிகா உங்களுக்காக காத்துட்ருக்காங்க. அதை விட்டுட்டு சொத்தை கேட்டு இல்லை எங்கள் அப்பாவோட சொத்துன்னு உரிமை கொண்டாடிட்டு இந்த பக்கம் வந்தீங்க, அவ்வளவுதான். யாருக்கு வேணும் உங்கள் சொத்துன்னு அந்த சொத்தெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துருவேன், என்னை கோவப்படுத்தி பார்த்து பிரச்சனை பண்ணால் இப்படி ஒரு முடிவு எடுத்துருவேன் தானே இப்படி வந்து நிற்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் முடியாது. எனக்காகவும் என் பசங்களுக்காகவும் கண்டிப்பாக இதெல்லாம் வேணும். நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறது எல்லாமே என் பசங்களுக்காக தானே. உங்களை மாதிரி நான் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு போகலை கோபி சார். அதனால் என்னுடைய அப்பாவாக இருந்த என் மாமனார் எனக்காக கொடுத்த சொத்தை நான் எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும்? அப்படி உங்களுக்கு என்னதான் உரிமை இருக்குது இந்த வீட்டில்? ஒன்றும் இல்லை, கிளம்பி போயிட்டே இருங்க. வந்தவங்க போனவங்க எல்லாம் உங்கள் அப்பாவை பார்த்துட்டு எப்படி அவங்க பாட்டுக்கு போனாங்களோ அதே மாதிரி நீங்களும் போயிட்டே இருக்கணும். இன்னொரு தடவை அம்மாவை பார்க்க வரேன், சொத்தை கேட்டு வந்து பிரச்சனை பண்ண வரேன்னுட்டு இந்த பக்கம் வந்தீங்க. ஏன்னா மாமா வேற இல்லை, இந்த வீட்டை இனி நான் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏன் ராதிகா மேடம், உங்கள் வீட்டுக்காரரை நீங்கள் தான் இந்த விஷயத்த கேட்க சொல்லி அனுப்பி விட்டீங்களா? சொத்தெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு நீங்கள் தான் இப்படியெல்லாம் ஏவி விட்டுட்ருக்கீங்களா? உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காரருக்கும் கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லை. இன்னும் இந்த விஷயம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்கள் அப்பாவே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா இப்படி உங்கள் அப்பாவோட சடங்கை முடிஞ்ச கையோட இப்படி சொத்தை கேட்டு வந்து நிற்கிறீங்களே, இது எங்கேயாவது நடக்குமா? இல்லை எந்த பையனாவது இப்படி அப்பா இல்லாத வீட்டில் வந்து கேட்பாங்களா? அப்போ உங்களோட அன்பு அவ்வளோதான். நீங்கள் உங்கள் அம்மாவை நேசிக்கிற உண்மையான பாசம் அவ்வளோதான் கோபி சார். இதுலேயே தெரியுது நீங்கள் நல்லா நடிக்கிறீங்கன்னுட்டு. இதில் உங்கள் அம்மாவை வேற உங்கள் கூடயே வச்சு பார்த்துக்கணுன்னு ஆசைப்படுறீங்களா? அதுவும் சொத்துக்காகவா தான் இருக்கும். முதல்ல இங்கேருந்து போங்க சார் அப்படின்னு சொல்ல உடனே கோபி, ஏய் பாக்கியா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க. நான் ஒன்றும் உன்னோட சொத்தை கேட்கல, எங்கள் அப்பாவோட சொத்தை தான் கேட்குறேன், அதுவும் உரிமையோட. ஏம்மா எனக்கு உரிமை கிடையாதா? நான் உங்கள் பையன் கிடையாதாம்மா? இந்த பாக்கியா எப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா, நீங்கள் என்னவோ பார்த்துட்டு சும்மாவே இருக்கிறீங்களேம்மா. நீங்கள் அந்த பாக்கியா கூட இருக்கிறதுனால தான் பாக்கியா இவ்வளோ திமிரில் எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, இங்கே அப்பாவோட சொத்து எல்லாமே எனக்கு தான் சேரும்னு பேசிகிட்டு இருக்கா. நீங்கள் பேசாமல் கிளம்பி வாங்கம்மா. ராதிகாவும் நானும் உங்களை நல்லா பார்த்துக்குறோம், உங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறோம். முதல்ல நடந்த மாதிரி ஒரு விஷயம் எப்பயுமே நடக்காதுமா, என்னை நம்பி நீங்கள் வாங்க, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் இந்த பாக்கியா எப்படி பேசுகிறான்னுட்டு. நீங்கள் முதல்ல என் கூட கிளம்புங்கம்மா. அப்பா இல்லாத வீட்டில் நீங்கள் மட்டும் எதுக்குமா இருக்கணும்? அப்பாவையே நினச்சி இங்கே அப்பாவை யோசனை பண்ணி நீங்கள் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இதே என் கூட இருந்தால் உங்களை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேம்மா. என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த ஒரே ஒரு முறை என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு என் கூட வாங்கம்மா. அப்பா தான் என்னை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீங்களாவது எப்பயும் என் கூட இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும்லம்மா.
நீங்களும் எனக்கு துணையாக இருக்கணுமா, நீங்கள் இல்லாமல் என்னால் அங்கே இருக்கவே முடியல, தயவு செஞ்சு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட, என்ன கோபி இதெல்லாம், சொத்து மேலே இருக்கிற ஆசையில் என்னென்னவோ உன் வீட்டில் நல்லபடியாக வச்சு பார்த்துப்பேன்னு ரொம்ப பாசமாக கூப்பிட்ற மாதிரி நடிக்கிறியா? உன்னை நம்பி மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்தா நீ என்னையும் இந்த பாக்கியாவையும் தேவையில்லாமல் பிரச்சனையில இழுத்து விட்டு அதில் சந்தோஷப்படலான்னு நினைக்கிறியா? ஏற்கனவே ஒரு முறை நாங்கள் வந்து பட்ட பாடெல்லாம் பத்தாதா? உன் பொண்டாட்டி என்னை அவமானப்படுத்தி நான் செய்யாத ஒரு தப்பெல்லாம் செஞ்சேன்னு எல்லாரையும் நம்ப வச்சு என்னெல்லாம் செஞ்ச? அப்போ நீ இந்த ராதிகாவுக்கு தானே துணையாக நின்ன, அவள் சொன்னது எல்லாமே உண்மை நம்பிக்கிட்டு எனக்கு எதிராகவே நீ சாட்சி சொன்னல, அப்போல்லாம் இந்த அம்மா உனக்கு கண்ணுக்கு தெரியலல, வீட்டை விட்டு வெளியில் போங்கம்மா, உங்களால் எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு பேசுனியே, அப்போ இந்த அம்மாவோட மனசு எவ்வளோ வேதனைப்படும்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைல்ல. அப்போ கூட ராதிகாவும் உன்னோட வாழ்க்கையும் தான் உன் முன்னாடி நின்னுது. இப்போ என்னவோ பாசமாக வந்து கூப்பிடுற மாதிரி நடிக்கிற, உன்னை நம்பி அங்கே வந்துடுவேன் நீ நினச்சியா? ஏற்கனவே உங்கள் அப்பா என்கிட்ட உன்னை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு. மறுபடியும் இந்த கோபி மன்னிப்பு கேட்டு வந்தா அவனை நம்பி ஏற்றுக்காத, அவனை என்னைக்கும் உன் மகனா நீ ஏற்றுக்கிட்டு நீ என்னைக்காவது அவனை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு அந்த வீட்டுக்கு போன தேவையில்லாத பிரச்சனையிலையும் மாட்டிப்ப. அது மட்டும் இல்லாமல் உன்னை மன வேதனையை உண்டாக்கி தான் அவன் அனுப்புவான். இனி இந்த கோபியை நீ நம்பவே நம்பாதன்னு படித்து படித்து சொல்லியிருக்காரு. அப்படி உங்கள் அப்பா சொன்ன பேச்செல்லாம் மீறி உன்னை நம்பி வந்துடுவேன்னு நீ என்னைக்கும் கனவுலையும் நினைக்காத. அதே மாதிரி உங்கள் அப்பாவோட சொத்து எல்லாமே பாக்கியாவுக்கு மட்டும்தான் சேரப்போகுது, பாக்கியாவோட பேரில் தான் இருக்க போகுது. ஏன்னா பாக்கியா எங்களுக்கு மருமக இல்லைடா, அவ மக. ஆனால் மகனாக இருந்த நீ செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செய்யாமல் உன்னோட வாழ்க்கையை பற்றி மட்டுமே யோசனை பண்ணிக்கிட்டு கிளம்பிட்ட. அதனால மறுபடியும் உன்னை மகனாக என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இந்த சொத்து உன் கைவசம் வரணும்னு தான் நீ இங்கே வந்து நடிச்சிட்ருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சொத்து எப்பயும் உனக்கு கிடைக்க போகிறதும் இல்லை, அதை பாக்கியா தரப்போகிறதும் இல்லை. அந்த சொத்து எல்லாமே எப்பயும் பாக்கியா பேரில் தான் இருக்க போகுது. பாக்கியாக்கு அப்புறமா அது என்னுடைய பேரன்களுக்கு மாறும். அது மட்டும் இல்லாமல் நீ என்ன நினச்சாலும் அது நடக்கவே நடக்காது. உன் உன்னோட பொண்டாட்டி ராதிகா எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு இப்படி எப்படி நின்று பார்த்துட்ருக்கா பார்த்தியா? இவளை நம்பி நான் அந்த வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்கும் கோபி, முதல்ல இங்கேருந்து கிளம்பு. ஏற்கனவே உங்கள் அப்பாவை பற்றி யோசனை பண்ணி யோசனை பண்ணி எனக்கு உடம்பே முடியாமல் இருக்குது. இதில் நீ வேற இந்த நேரத்தில் சொத்தை கேட்டு வந்து நின்று உரிமை கொண்டாடிட்டு இருக்க பார்த்தியா? உன்னுடைய குணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. மறுபடியும் உன்னை நம்பி அந்த வீட்டுக்கு நான் வரப்போகிறதே இல்லை. உங்கள் அப்பாவோட சொத்து உன் கைக்கு வரப்போகிறதும் கிடையாது. இப்போ நீ இங்கேருந்து கிளம்பு. இன்னொரு முறை அம்மாவை பார்க்கணும் அப்படின்ற ஆசையில் இந்த வீட்டில் வந்து தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட, கேட்டிங்கல்ல, உங்களுக்கு இந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லை, அத்தையே சொல்லிட்டாங்க. இனியும் அத்தையை பார்க்க வரதோ இல்லை பசங்க தான் முக்கியம்னுட்டு இல்லை எங்கள் அப்பாவோட ஞாபகமாக இருக்குது அதான் வீட்டு பக்கம் வந்தேன்னு வந்து ஏதாவது பிரச்சனையை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன் கோபி சார், உங்கள் மேலேயும் உங்கள் பொண்டாட்டி ராதிகா மேலேயும் நானே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். அப்பா அம்மாவை ஒழுங்காக பார்த்துக்காம பாசமே இல்லாமல் நடந்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு போனதுக்கப்புறமா இப்போ சொத்துக்காக எவ்வளோ பெரிய நாடகம் போட்டுட்டு வந்து நிற்கிறீங்க. என்னம்மா அழகாக பேசுகிறீங்க, இதெல்லாம் நாங்கள் நம்பிடுவோம்னு நினைக்கிறீங்களா? உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, மறுபடியும் இந்த பக்கம் உங்களை பார்த்தேன் அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு இங்கே ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அத்தையோட முகம், ஈஸ்வரியோட முகத்தை பார்த்த உடனே இங்கே பாக்கியாவுக்கு கோபம் எல்லாமே குறைஞ்சது. பாவம் அத்தை, மாமாவை நினச்சி அழுது அழுது சாப்பிடாம எவ்வளோ உடம்பு முடியாமல் இருக்காங்க. இந்த நிலமையில கூட கோபி ஈஸ்வரி அத்தையை புரிஞ்சுக்காம இப்படி சொத்து தான் முக்கியம்னுட்டு அத்தையை எப்படியாவது தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடணும், சொத்தையும் எழுதி வாங்கிடணும் அப்படின்ற ஆசையில் கோபி எப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு கோபியோட திட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட பாக்கியா மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியும் கோபியவும் ராதிகாவையும் நிற்க வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி அவங்களுக்கு இனி இந்த வீட்டோட எந்த உறவும் இல்லை, எந்த ஒரு சொந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டி அவமானப்படுத்தி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. தலை குனிஞ்சு வெளியில் போகிறாரு கோபி. அது மட்டும் இல்லாமல் கோபி யோசிக்கிறாரு, அப்பாவோட சொத்து எல்லாமே எனக்கு தான் வந்து சேரும்னு நினச்சேன், ஆனால் இப்படி பாக்கியாவுக்குள்ள கை மாறிடுச்சு. இவ்வளோ சொத்துக்கும் ஓனர் ஆயிட்டாலே இந்த பாக்கியா, இந்த பாக்கியாவை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம்னு நினச்சா இந்த பாக்கியா மேலே மேலே உயர்ந்துக்கிட்டே போகிறா, இப்போ அவள் கைவசம் அப்பாவோட சொத்து எல்லாமே இருக்கே அப்படின்ற மாதிரி கோவத்திலே இருக்காரு கோபி.